அடுத்த க்ஷேத்திரம் மூணாவது க்ஷேத்திரம் திருப்புளிங்குடி. இங்கே தான் சயன திருக்கோலத்தில் பெருமாள் இருக்கார். காசினி வேந்தன் பூமிபாலன் என்று திருநாமம். இந்த பூமியே ரட்சித்து கொடுத்தவரா. ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியாருக்கு சண்டை. பூமாதேவிக்கு எப்போ பார்த்தாலும் அவர் ஸ்ரீதேவி நாச்சியார் இடத்துலையே ஓர வஞ்சனையோட இருக்காருங்கிறது எண்ணம். அதனாலே சண்டை ஏற்பட்டது. பெருமாள் சண்டையை சமாதானம் பண்ணி வைத்து இருவரையும் தன் திருவடிக்கு பக்கத்தில் வச்சுருக்கார். இந்த ஊரில் ஒரு ஆச்சரியம் என்னன்னால், பெருமானுடைய திருவடியை நாம் வாசல்ல கர்ப்பகிரகம் வாசல்ல நின்று சேவிக்க முடியாது. இந்த பக்கம் ஒரு நாச்சியார், அந்த பக்கம் ஒரு நாச்சியார் முழு திருமேனியோட திருவடியை மறைத்து கொண்டிருப்பார்கள். அதனால நம்ம பிராகாரத்தில் வலம் வரச்சே சின்னதாக மூணு படிக்கட்டு வச்சிருக்கா. படிக்கட்டில் ஏறி சாளரத்தின் வழியாக பார்த்தா தான் வெளியிலேருந்து தான் திருவடியை சேவிக்க முடியும். வடிவனை இல்லா மலர்மகள் மற்றை நிலமகள் பிடிக்கும் மெல்லடியை கொடுவினை ஏலும் பிடிக்க நீ ஒரு நாள் கூவுதல் வருதல் செய்யாயே என்ன ஆழ்வாருடைய பாசுரம். பூமியை ரட்சித்து கொடுத்தபடியால் காசினினா பூமியோ இல்லையோ, காசினி வேந்தன் பூமிக்கு வேந்தன், பூமி பாலன் இந்த பூமியை நன்கு ரட்சித்து கொடுப்பும் எம்பெருமான் திருப்புளிங்குடி எம்பெருமான் காசினவேந்தன் ஆழ்வார் பிரார்த்திக்கிறார். பக்கத்துல நம்மாழ்வாருடைய ஆழ்வார் திருநகரி. அப்ப அவர் கேட்கிறார், என்னை கூட்டுக்கூடாதா? அவ ரெண்டு பேரே தான் உன் திருவடியை வருடி விடணுமா? என்னையும் கூட்டுக்கொண்டா உதவிக்கு நான் ஆள் வரமாட்டேனோ? வடிவனை இல்லா மலர்மகள் மற்றை நிலமகள் பிடிக்கும் மெல்லடியே கொடுவினையேலும் பிடிக்க நீ ஒரு நாள் கூவுதல் வருதல் செய்யாயே. அடுத்து ஒரு முறை சக்தி, அதாவது பராசர மகரிஷிக்கு பிள்ளை வியாசம் வசிஷ்டனப்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம்னு சொல்றோம் இல்லையோ, வசிஷ்டருக்கு திருக்குமாரர் சக்தி. யஜ்ஞ சர்மான்னு ஒரு பிராமணன். அவன் தன்னுடைய பத்னியோட ஆனந்தமா இருக்கும்போது வசிஷ்டருடைய பிள்ளையான சக்தி வர இவர் அதை மதித்து எந்த ஒரு மரியாதையும் செலுத்தாம போக அவர் சாபம் விட்டுட்டார். சாபத்திலேருந்து எப்ப விடுதலைன்னு கேட்டார், இந்த ஊருக்கு இந்திரன் வந்து யாகம் செய்வார், அப்ப நீ அந்த யாகத்தை தடுக்கிறதுக்கு வருவே, இந்திரன் தன் வஜ்ராயுதத்தால் அடிப்பார், அப்போது உன் சாபம் தீரும்னு சக்தி புருஷன் இவரிடத்துல சொன்னார். அதே மாதிரி இந்திரன் ஒரு முறை மான் வடிவத்தில் இருந்த ஒரு ரிஷியை அழிச்சுட்டார். அந்த அதுக்காக இந்திரன் தன் சாபத்தை போக்கிக்கிறதுக்கு இங்கே யாகம் பண்றதுக்கு வந்தான். யாகத்தை தடுக்கிறதுக்காக இவர் வந்தார். இப்ப இவர் சாபம் பெற்றிருக்காரு. அப்ப இந்திரன் அவர் அடிக்க அவருக்கும் சாபம் நீங்கி இங்க பெருமானே வந்து அவருக்கு அனைத்து அனுகிரகத்தையும் புரிந்தார்னு சரித்திரம். யாக குண்டலியில் தோன்றின சிவன் நாராயணன் தன் கதையாலேயே அந்த அரக்கனை அடித்து வீழ்த்த அவர் சாப விமோசனம் பெற்றார். காய்சினவேந்தன்னு பேர். இத்தனை காசினி வேந்தன்னு பார்த்தோமோ இல்லையோ, காய்சின சினம்னா கோபம், காய்சின காயராப்புல கோபமா, அத்தனை கோபத்தோட இந்த எதிர்த்து வந்த அரக்கனை அழித்தபடியால் காசினிவேந்தன் பூமிபாலன் புஜங்க சயனம் மலர்மகள் நாச்சியார் பூமி பிராட்டி புளிங்குடிவல்லி தாயார் இந்திர தீர்த்தம்.
இங்கே வேதசார விமானம். இந்த ஊர்ல ஒரு அழகான சின்ன கதை, அதை மட்டும் சொல்லி என்னன்னு முடிச்சுடுறேன். ராமானுஜர் இந்த பெருமாளை சேவிக்க வந்தார். சேவிச்சுட்டு ஆழ்வார் திருநகரிக்கு போகணும். போகணும்னா எவ்வளவு தூரம்னு கேட்கிறார். அங்கே அர்ச்சகர் வீட்டு பெண்ணு நின்று இருந்தா சின்ன குழந்தை. அவள்கிட்ட இது ஆழ்வார் திருநகரி எவ்வளவு தூரம் இருக்கும்? கூப்பிடு தூரம்னா அவள். ராமானுஜர் கேட்டால் கூப்பிடு தூரம்னு ஒன்னான்னா எங்கே இது கூப்பிடு தூரம்னு சொல்றேன்? ஏன் ஆழ்வார் அப்படி சொல்லலையா? கூவுதல் வருதல் செய்யாயேன்னு ஆழ்வார் பாடியிருக்கார். அப்படின்னா பெருமாள் தன் திருவடியை வருடுறதுக்கு ஆள் வேணும்னா ஆழ்வீர் அப்படின்னு திருப்புளிங்குடியிலேருந்து குரல் கொடுக்கணுமா? இதோ வந்துட்டேனே அப்படின்னு ஆழ்வார் திருநகரிலேருந்து வந்துருவாராம். இவர் குரல் கொடுத்து அங்கே காது கேட்டிருக்கணும்னா கூப்பிடு தூரமாக இருக்க வேண்டாமா? அவ்வளவுதான் கிட்டக்க இருக்கிற தூரம். ஆழ்வாருடைய பாசுரம் தெரியாதான் அந்த பெண் கேட்க, இந்த ஊர்ல இருக்கிற சின்ன குழந்தைக்கு கூட ஆழ்வார் பாட்டை வச்சு வழி சொல்றதா இருந்தா இது என்ன ஊர், எப்படிப்பட்டதா இருந்திருக்கணும். இப்ப மூணு பெருமாளை சேவிச்சிட்டோம். ஸ்ரீவைகுண்டத்திலே நிற்கிறார், வனகுணமங்கையிலே அமர்ந்திருக்கிறார், திருப்புளிங்குடியிலே சயனித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மூணு பேரை சேவிச்சிருந்தோமா? இந்த மூணு பேரும் சேர்த்து பெருமாள் ஆழ்வாருக்கு ஒரு குணத்தை காட்டியிருக்கார். போக்ய பாக்கத்வரைன்னு பேர். அதை போல நம்மாழ்வார் தான் இப்ப அன்னம். அகம் அன்னம் அகம் அன்னம் அகம் அன்னம்னு உபனிஷத்து சொல்றது இல்லையோ, நம்மாழ்வாருங்கிற அன்னம் பக்குவம் ஆயிட்டாரா வைகுந்தத்துக்கு அழைச்சின்னு போயிடலாமா அப்படின்னுட்டு நின்ன திருக்கோலத்தோட பெருமாள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கார் ஸ்ரீ வைகுண்டத்தே. முடியல. அமர்ந்த திருக்கோலத்தோட எதிர்பார்க்கிறார் நத்தம் வரகுணமங்கையில விஜயாசன பெருமாள். சயன திருக்கோலத்தோட படுத்துன்னு எதிர்பார்க்கிறார் திருப்புளிங்குடி பெருமாள். அப்ப நின்னும் இருந்தும் கிடந்தும் புளிங்குடி கிடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்துள் நின்று தெளிந்தவன் சிந்தை அகங்கழியாதே என்னை ஆழ்வாய் எனக்கருளின்னு பாசுரம். அத்தோடே எண்பத்தி ரெண்டு திவ்யதேசங்கள் முற்று பெற்றன.